அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லையும் ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி எண்பத்தி நாலு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு நான் கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூ கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒம்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஆறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு நானூற்றி நாலு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினெட்டு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஆறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தாறு இரநூத்தம்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொன்று அறுநூற்றி பதினாறு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தொம்போது ஜீரோ எண்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூறு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எண்பத்தாறு ஜீரோ நாற்பத்தெட்டு. இதில் கடைசி ஒன்று ஜீரோ நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாலாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினெட்டு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தேழு இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பது. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ரெண்டு ஆறுநூறு. இதில் கடைசி நம்பர் அறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொன்று நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் எட் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி நாலாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி FF நூற்றி நாலாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுக்கு என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்கு. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் பதினாலு ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு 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 வாரமாயிரு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூ ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு பதினொன்று ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு.
ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. அதாவது ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. அடுத்தது ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. இன்னொரு அதாவது ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாறு ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர், ரெண்டு நாலு ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங்காக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரி தான் கொடுத்துக்கிறாங்க. இப்போ சி போர்டில் ஏழாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொன்று இல்லை இருபத்தி ரெண்டு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், அடுத்தது ஜீரோ ஆறாம் நம்பர், இந்த மூணு நம்பர் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது சி போர்டில் என்ன நம்பர் வரலன்னு பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நம்பர். ஒரு சில டைம் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இல்லைன்னா மூணு நம்பருமே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.